திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, பராய்துறை மேவிய பவனை போற்றி, சிராவல்லி மேவிய சிவமே போற்றி. பிடியதன் புருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வளமுறை இறையே, வடிவினர் பயில் வலி வளமுறை இறையே. திருச்சிற்றம்பலம். செந்தமிழ் சொக்கநாத பெருமான் திருவடிகளை வணங்கிக் கொண்டு எமையாளும் பச்சை நாயகி உடனமர் பட்டீஸ்வர பெருமான் திருவடிகளை வணங்கிக் கொண்டு என்றும் அடியேனை சிதறாமல் சிவநெறியில் செலுத்தி வருகின்ற எமையாளும் தர்மயாதீன குருமணிகளின் திருவடிகளை அரற்றிக் கொண்டு இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு யாதென்றால் சிவபெருமான். ஆம், சிவபெருமான் என்ற தலைப்பை தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரே ஒரு வரியில் சொல்ல சொல்லிவிட வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து தலைப்பிற்கும் முதன்மையான தலைப்பு அவர், தலையாய தலைப்பு. அந்த தலைப்பிற்கு கீழேதான் அனைத்து உயிர்களும் அனைத்து தெய்வங்களும் இயங்குகின்றன. அப்படி இருக்க இன்று பெருமானை பற்றி நாம் அருள் சிந்தனைகளாக அவர் எத்தன்மையானவர், அவர் எவ்வளவு அழகானவர் என்றெல்லாம் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். உலகுக்கு ஒருவனை ஓங்காரத்து உட்பொருளை பாவமறுக்கும் பிரானை பிறவியறுக்கும் பித்தனை பிறவி பயனருளும் பெருமையனை எல்லாமுமாய் நின்று ஏதும் இல்லானனாகி எங்கும் பரவியிருக்கும் எம் ஈசனை பேச பாட பரவ வாழ்த்த வணங்க இன்று அவன் திருவருள் கூட்டியதால் இன்று மகா சிவராத்திரியை முன்னிட்டு தொடர் சொற்பொழிவாக அடியேனின் திருவுள்ளத்திற்கும் அடியேனின் சிந்தைக்கும் எட்டியவாறு நமது திருமுறைகளிலே எட்டாம் திருமுறையான திருவாசகத்தில் இருந்து மாணிக்கவாசக பெருமான் வாய் மலர்ந்தருள சிவபெருமானே தன் கைவருந்த எழுதிய அந்த திருவாசகத்தில் இருந்து பெருமானை பற்றி நாம் சிந்திக்க உள்ளோம். சிவபெருமான் எத்தன்மையானவர், அவர் உருவம் எப்பேற்பட்டது, அவர் எப்படி இருப்பார்? அவர் திருவுருவ படத்தை நாம் பார்க்கும் பொழுது அது வரையப்பெற்றுள்ளது. அவர் சடாபாரம் தரித்திருக்கின்றார், பிறைமதி அணிந்திருக்கின்றார். இப்படியெல்லாம் அவர் திருவுருவ படத்தை நாம் பார்த்து வணங்குகிறோம். ஆனால் அது வரையப்பட்டது ஆதாரத்தின் அடிப்படையிலேயே. திருமுறைகளிலே அருளாளர்கள் இறைவனை பாடி பரவி பெருமான் காட்சியை பெற்று அதை பன்னிசையால் நமக்கு தொகுத்து அழுத்தி அளித்திருக்கின்றார்கள். அப்படி திருமுறைகளில் அனைத்து பாடல்களிலும் அது விரவி உள்ளது. அப்படி இருக்க இன்று முக்திக்கு இட்டு செல்லும் அந்த திருவாசகத்தில் இருந்தே நாம் இன்று பெருமானை சிந்திக்கப் போகின்றோம். அவர் எப்படி இருப்பார், முதலில் அவர் அழகு என்ன என்பதையெல்லாம் நாம் பார்க்க போகிறோம். சொற்பதம் கடந்த மூர்த்தி, சொல்லுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், ஒரு சொல்லுக்குள் அடங்க அடக்க முடியாதவர் அவர். அப்படி அடக்க முடியாத அந்த பெருமானை அந்த திருமுறை திருமுறையிலிருந்தே நாம் இன்று சிந்திக்க உள்ளதால் அடியேனின் சொல்லில் ஏதேனும் பிழை இருந்தால் மன்னித்தருள வேண்டுகிறேன். திருச்சிற்றம்பலம். முதலில் பெருமான் அணியும் ஆபரணங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பெருமான் அணியும் ஆபரணங்கள் என்னென்ன, அந்த ஆபரணங்கள் அவர் அணிவதன் காரணம் என்ன, அது அணியும் பொழுது நமக்கு அவர் என்ன உணர்த்துகிறார் என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். இதில் அனைவருக்கும் தெரிந்த சில ஆபரணங்கள் எல்லாம் இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் அருளிய வாய்மன் வாய்மலர்ந்து அருளிய அந்த ஆபரணங்களை எல்லாம் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் அவர் அணியும் ஆபரணம் எலும்பு மாலை. அவர் அணியும் ஆபரணம் எலும்பு மாலை. முதலில் எடுத்த உடனே எலும்பு மாலையா? ஆம். அந்த எலும்பு மாலையில் பொதிந்துள்ள ஞானத்தின் குறியீடை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஏன் பெருமான் எலும்பு மாலையை தன் கழுத்தில் அணிந்திருக்கின்றார்? பிறப்பு, வாழ்வு, இறப்பு, மறுபடியும் மறுபிறப்பு என்ற இந்த கால சக்கரத்தையே தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார் பெருமான். இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பிறவி எடுத்து வாழ்ந்து மறையும் பொருட்டு தீயிலே எரியூட்டப்பட்டால் மிஞ்சுவது எலும்பு, மண்ணிலே புதையூடப்பட்டாலும் மிஞ்சுவது எலும்பு. இந்த எலும்பை மனிதர்கள் மட்டுமல்ல, இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் இந்த எலும்பை தான் பெருமாள் அணிந்திருக்கிறார். எதை உணர்த்துகிறார்? இந்த உடல் என்பது என்றுமே நிலையற்ற ஒன்று. இந்த உடல் ஒரு நாள் மண்ணிற்கோ தீயிற்கோ பலியாகக்கூடியது. அப்படி இருக்கும் இந்த உடல் என்றுமே உண்மையானதல்ல. இருக்கட்டும், இது சரி, நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றே. அந்த எலும்பை ஏன் அணிந்திருக்கின்றார்? அவர் சொல்கிறார், என்றுமே நிலையான ஒருவன் நான் தான் உனக்கு. என்றுமே உனக்கு நிலையானவன் இந்த உலகம் கிடையாது, உன் உற்றவர்கள் கிடையாது, என்றுமே நிலையானவன் நான் தான் என்ற அந்த ஞானத்தின் குறியீடை நமக்கு தருகிறார். அடுத்து பெருமான் பாம்பை சுற்றியுள்ளார். தன்னுடைய அரைஞான் கயிறாக அறையிலும் கழுத்திலே கழுத்திலே ஒரு பாம்பை சுற்றி இருப்ப இருப்பார். அரைஞான் கயிறாக அறையிலும் சுற்றி இருப்பார். ஏன் பெருமான் பாம்பை சுற்றியுள்ளார்? பாம்பு என்பது நமது மரபிலே குண்டலினி சக்தியை குறிக்கக்கூடியது. குண்டலினி சக்தியை குறிக்கக்கூடியது அந்த பாம்பு. மூலாதாரம் என்ற அந்த சக்கரத்திலே ஒடுங்கி இருக்கின்ற அந்த குண்டலினி சக்தி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்ற இந்த ஆறு சக்கரங்களின் வழியாக எழும்பி நமது ஞானத்தை திறந்து இறைவனுடன் இரண்டர கலக்க செய்யும் பெரும் வேலையை அது செய்கிறது. அந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதுதான் ஞானியர்களின் முதலாய கடமை. அப்படி அந்த குண்டலினி சக்தி எழும்பினால்தான் நமக்கு அறிவு விழிப்புணர்வு ஏற்படும். நாம் இப்போது அறிவு என்று சொல்ல சொல்லிக் கொண்டு இருப்பதெல்லாம் உலகியல் அறிவு. நான் இவ்வளவு படித்துள்ளேன், இவ்வளவு கற்றுள்ளேன் என்று சொல்வதெல்லாம் உலகியல் அறிவு. ஞானத்திற்கான அறிவு திறக்கும் பொழுது அந்த குண்டலினி சக்தி எழும்பினால்தான் அது திறக்கப்படும். அப்படி அந்த குண்டலினி சக்தியை எழுப்புவதன் பொருட்டு நாமெல்லாம் முன்னேற வேண்டும் என்று பெருமான் நமக்கு புகட்டுகிறார். இந்த ஆபரணங்களுக்கெல்லாம் ஒரு கதை வரலாறு உண்டு. ஆனால் இன்று நாம் பார்க்கக்கூடியது அதன் உள்ள அர்த்தங்களையும் அவர் புகட்டும் ஞானத்தையும் தான்.
அடுத்து பெருமானின் நிறம் என்ன? அவர் எந்த நிற நிறத்தில் இருப்பார்? திருவாசகத்திலே மாணிக்க வாசகர் சொல்வார், நிறங்களோர் ஐந்துடையாய் என்று சொல்வார். நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த என்று சொல்வார். அந்த விண்ணாதி விண்ணர் தேவர்களும் இறைவனை என்றுமே துதித்து கொண்டே இருக்கிறார்கள். அப்படி பஞ்சபூதங்களின் நிறங்களாகவே பெருமான் இருக்கிறார். வானம், நிலம், நீர், காற்று, நெருப்பு என்ற அந்த பஞ்சபூதத்தின் நிறமாக பெருமான் இருக்கிறார். அந்த பஞ்சபூதத்தில் கலந்து இருக்கிறார். ஆகையால் அவர் நிறம் என்று ஒன்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. இந்த பஞ்சபூதங்கள் எந்தெந்த நிறங்களிலெல்லாம் வெளிப்படுகிறதோ அந்த நிறங்களிலெல்லாம் பெருமான் இருக்கிறார் என்று திருவாசகத்திலே சொல்றார் மாணிக்க வாசகர். நிறங்களோர் ஐந்துடையாய் என்று சொல்கிறார். அடுத்து அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான், புலித்தோலை தன் அறையில் கசைத்திருப்பார். புலித்தோலை தன் அறையில் அசைத்திருப்பார். புலித்தோல் எதை எதை உணர்த்துகிறது? எதை உணர்த்துவதற்கு அவர் புலித்தோலை ஆடையாக அணிந்திருக்கிறார்? என்றுமே காட்டின் ராஜா என்று கருதப்படுவது சிங்கம்தான். ஏனென்றால் சிங்கத்தின் அருகில் ஒரு மான் போய் நின்றால் கூட சிங்கத்திற்கு பசி எடுக்கவில்லை என்றால் அந்த மானை ஒன்றும் செய்யாது. ஆகையால் தான் அதனுடைய குணத்திற்கேற்ப அது ராஜாவாக போற்றப்படுகிறது. ஆனால் புலி அப்படி இல்லை. தான் கண்ணில் படும் அனைத்து இரைகளையும் அனைத்து உயிர்களையும் தன்னுடைய இரையாக ஆக்குவது. அது ஆணவத்தின் செருக்குடையது. புலி என்றுமே ஆணவம் மிகுதியானது. அதனாலதான் சக்தி தன்னுடைய வாகனமாக புலியை வைத்திருப்பார். ஏனென்றால் தனக்கு கீழே அந்த ஆணவத்தை அடக்கி வைத்திருப்பதற்கு சமம். அதுபோல அந்த புலி என்பது ஆணவத்தின் குறியீடாக இருப்பதால் அந்த புலியின் தோலையே தன்னுடைய ஆடையாக அணிந்திருக்கிறார். என்றுமே அடியார்களாகிய பக்தர்களாகிய நமக்கு அந்த ஆணவம் என்பது துளியும் கூட இருக்கக்கூடாது என்று பெருமான் நமக்கு அவருடைய ஞான உருவிலே நமக்கு உணர்த்துகிறார். மற்றும் ஒன்று, அந்த புலி ஆடை என்பது நாம் எல்லாம் இந்த உலகிலே முதலில் ஆசைப்படுவது எதற்காகனா ஆடைக்காக. ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள். ஆள் பாதி ஆடை பாதி என்று சொல்வார்கள் உலகிலே. பெருமான் உணர்த்துகிறார், இந்த ஆடை என்ற அதை துறந்து ஞானத்தின் உச்ச நிலையை நமக்கு உணர்த்துகிறார். அந்த ஆடை என்ற ஆசையை பற்றற்ற நிலையை பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். அவர் என்றுமே பற்றற்று இருக்கிறார். அழகு என்பது அவருக்கு தேவையே இல்லை. அழகு, ஆபரணம், ஆடை என்பது அவருக்கு தேவையில்லை. ஏன் தேவையில்லாமல் இருக்கிறார்? நமக்காக தான்.
நாம் இந்த உலகிலே பற்றற்ற நிலையை அடைந்தால்தான் எல்லா இன்பங்களையும் பெற முடியும், அருள் இன்பங்களை பெற முடியும். பற்றற்ற நீரின் படர்தாமரை இலை போல் என் மனம் சுற்றத்தை நீக்கி தூர நிற்பது எக்காலம் என்று சொல்வார் பத்திரிகிரியார். அந்த பற்றற்ற நீர் நீரில் அந்த படர் தாமரை இலை, அந்த இலையின் மேல் நீரை விட்டால் அந்த நீர் ஒட்டாது. ஆனால் அந்த இலையின் மேலே தான் இருக்கும். கொஞ்சம் அசைத்து விட்டால் ஒட்டாமல் அந்த நீர் மறுபடியும் கீழே விழுந்து விடும். அதுபோல நாம் சுற்றத்தோடு தான் இருக்க வேண்டும், அதனுடைய கடமையை ஆற்ற வேண்டும். அது இறைவன் நமக்கு கட்டளையிட்டது. ஆனால் எதிலையும் அளவு கடந்த அளவு கடந்த பற்று வைக்கக்கூடாது. அந்த பற்றற்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்று பெருமான் உணர்த்துகிறார். அடுத்து பெருமானுக்கு மிகவும் பிடித்த ஒன்று சந்தன சாந்து. பெருமான் சந்தன சாந்தை வைத்திருக்கின்றார். ஏன் சந்தன சாந்தை வைத்திருக்கிறார்? ஐயப்ப சாமிமார்கள்லாம் உங்களுக்கு தெரியும், சந்தனம் தான் முதலில் அவங்க பூசுவாங்க. ஏன்னா ஐயப்பனுக்கு உகந்தது சந்தனம். ஏனென்றால் அந்த சாஸ்தா, தர்ம சாஸ்தா குருவின் குறியீடாக இருக்கிறார். அவர் குருவாக இருக்கிறார். அனைவி அனைவருக்கும் ஞான குருவாக இருக்கிறார். அந்த துறவியின் கோலம் கொண்டு அங்கே இருக்கிறார். ஆகையால் ஐயப்பனுக்கு சந்தனம் மிகவும் விசேஷம். அதுபோல பெருமானுக்கும் சந்தனம் விசேஷம். ஏனென்றால் பெருமான் குருவிற்கெல்லாம் குருவாக இருப்பதனால். அதனால்தான் திருவாசகத்திலே மாணிக்க வாசக பெருமான் பாடுவார், சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கரிய சிவமே போற்றி என்று சொல்வார். சந்தன சாந்தின் சுந்தரா போற்றி, சிந்தனைக்கரிய சிவமே போற்றி என்று சொல்வார். அத சந்தன சாந்தின் சுந்தரா என்றால் அந்த சந்தன சாந்தை வைத்துள்ள அழகா போற்றி என்று சொல்வார். அவர் அவ்வளவு அவ்வளவு அழகானவர். சுந்தரம் என்றால் அழகு. இந்த உலகில் உள்ள அனைத்து அழகையும் ஒன்று திரட்டினால் எவ்வளவு அழகோ அந்த அழகுக்கெல்லாம் மேலானவர் பெருமான். அடுத்து திருநீர், அனைவருக்கும் தெரிந்த ஒன்றே. தன்னுடைய ஜடாபாரத்தில் இருந்து தன்னுடைய பாதங்கள் வரையில் திருநீரை பூசியிருப்பார். உடல் முழுவதும் திருநீற்று மேனியாக தான் இருப்பார். ஏன் பெருமான் திருநீற்று மேனியாக இருக்கிறார்?
பட்டினத்தார் சொல்வார், முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பலாவது என்று. அதுவும் நம நமது ஆணவத்தை அழிப்பதற்காகவே. திருநீரை அடியார்கள் இடும் பொழுது மூன்று பட்டைகளாக இடுவார்கள். பிறப்பு, வாழ்வு, இறப்பு. இந்த மூன்று பட்டைகள் எதை குறிக்கிறது என்றால் பிறப்பு, வாழ்வு, இறப்பு. இதற்குள்ளே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த மூன்று பட்டைகளும் அதை தான் குறிக்கும். அதுபோல திருநீற்று பெருமையை சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி ஒரு பெருமை திருநீற்றிற்கு இருக்கின்றது. எல்லா பொருள்களிலும், எல்லா வஸ்துக்களிலும், எல்லா உயிர்களிலும் மூலமாக இருக்கக்கூடியது திருநீரு. அதன் பெயர் மூல பண்டாரம் என்று அழைப்பார்கள். பண்டாரம் பரதேசி என்று சொல்வார்கள். பெரியவர்கள் யாராவது இயேசு ஏசுகிறார்கள் என்றால் பண்டாரம் பரதேசி என்று சொல்வார்கள். பண்டாரம் என்றால் பல, பன் பிளஸ் ஆரம், பல செல்வங்களை தன்னகத்தே குவித்துள்ளவன் பண்டாரம். பரதேசி என்றால் அந்த பரலோகத்தில் வசிக்கக்கூடிய ஞானவான். தேசிகன் என்றால் ஞானவான். இப்படி ஒருவனை ஏசுவது ஏசுவது கூட உயர்ந்த சொற்களால் ஏசினார்கள். அது பின்பு ஏசப்பட்டதா, ஏசு ஏசுவதாக மாற்றப்பட்டதா என்று தெரியவில்லை. அப்படி பண்டாரம் என்ற சொல்லிற்கு அப்பேற்பட்ட பொருள் உண்டு. யார் பண்டாரம் என்று அழைக்கப்படுகிறார்? பழனியில் தண்டாயுதத்தால் அனைத்து அடியார்களையும் ஆட்கொள்ளும் அந்த பழனி ஆண்டவனை பண்டாரம் என்று அழைக்கப்படுகிறார். அப்படி அனைத்து உயிர்களிலும் அனைத்து வஸ்துக்களிலும் மூலமாக இருக்கக்கூடியது இந்த திருநீரு. எதை எரித்தாலும் திருநீரு. காயில் உலகனைத்தும் கற்பொடிக்கான் சாலலோ என்று திருவாசகத்திலே சொல்வார் மாணிக்கவாசக பெருமான். இந்த உலகில் உள்ள அனைத்து வஸ்துக்களும் ஒரு நாள் கற்பொடியாக ஆகக்கூடியது. ஆகையால் இந்த திருநீர் தான் என்றுமே நிரந்தரம். திருநீரு செம்மை திடமே என்று சொல்வார் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார். இந்த திருநீர் தான் என்றைக்குமே நமக்கு நீங்காத செல்வம். ஏன் அது நீங்காத செல்வமாக அழைக்கப்படுகிறது? ஏனென்றால் நம்முடைய ஆணவத்தை எப்பையெல்லாம் நம் ஆணவம் மேல் எழுகின்றதோ அதை அப்பப்போ அவ்வப்போது அவ்வப்போது அடக்கி கொண்டே இருக்கிறது. ஆணவம் அடங்கிவிட்டால் துன்பங்கள் நீங்கிவிடும். நம்முடைய ஆணவத்தினாலே தான் அனைத்து துன்பங்களும் நமக்கு நேர்ந்திருக்கின்றன. நாம் பெருமானிடம் போயிட்டு சண்டை சண்டை போடுவோம், எனக்கு இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டியே. அப்படி அல்ல, நம் நாம் கொண்ட அந்த ஆணவம், நாம் கொண்ட அந்த கன்மம், நாம் கொண்ட அந்த மாயையை தான் நமக்கு துன்பமாக விளைகிறது. அடுத்து பெருமான் தன்னுடைய காதுகளிலே என்ன அணிந்திருப்பார்?
சோமாஸ்கந்தமூர்த்தி திருவுருவங்களை நீங்கள் பார்த்தீங்கனாலாம் தெரியும். பெருமான் தனது இடது காதிலே குண்டலம் அணிந்திருப்பார், வலது காதிலே குலை அணிந்திருப்பார். இடது காதிலே குண்டலம், வலது காதிலே குலை. குண்டலம் என்பது தோடு, பெண்ணை குறிக்கும். குலை என்பது ஆண்கள் அணிவது, ஆணை குறிக்கும். ஏனென்றால் தன்னுடைய இடப்பாகத்திலே என்றுமே அந்த உமையம்மையை சுமந்து கொண்டே இருப்பதனால் பெருமான் குண்டலம் அணிந்து கொண்டிருக்கிறார், தோடு அணிந்து கொண்டிருக்கிறார். என்றுமே தன் இடபாகத்திலே அம்மையை சுமந்து கொண்டே இருக்கிறார். நாம் பெருமானை வணங்கும் பொழுது நான் பெருமானை மட்டும்தான் வணங்குகிறேன், நான் சிவபக்தன், நான் சிவனை மட்டும்தான் வணங்குவேன் என்று சொல்வதெல்லாம் சரிப்பட்டே வராது. ஏனென்றால் பெருமானிடம் என்றுமே நீக்கமர நிறைந்து இருக்கிறார் அம்பாள். உடனமர் உடனுரை என்று உடனாகவே அமர்ந்து உரைகின்றார் அம்பாள். அதனால்தான் ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் சீர்காழியிலே குளக்கரையிலே தன் தந்தை இறக்கி வைத்து விட்டு சிவபூசை செல்வதற்கு செய்வதற்கு செல்லும் பொழுது வான்வெளியிலே பெருமான் வந்து காட்சி தருகிறார். உமையம்மை பெருமானின் இடபாகத்தில் இருந்தே வந்து ஞானப்பால் கொடுக்கிறார். ஞானப்பால் கொடுத்து விட்டு வான்வெளியிலே இருக்கும் அந்த காட்சியை கண்டு களித்திருக்கும் பொழுது தந்தை வந்து இந்த பாலை யார் கொடுத்தது என்று கேட்கும் பொழுது, தோடுடைய செவியன் ஒரு தூவென் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் என்று பாடுகிறார். தோடுடைய செவியன், அவர் வந்தவர் ஆண், ஆனால் அவர் தோடு அணிந்திருக்கிறார் என்று அம்பாளின் சம்மதத்தையே சொல்கிறார். அம்பாள் தான் வந்தார், பால் கொடுத்தார். அந்த ஆண் உருவிலிருந்தே அம்பாள் வந்தார், ஆனால் தோடு அணிந்திருக்கிறார், என் உள்ளத்தை கவர்ந்து விட்டார் என்று அந்த குழந்தை சுட்டி காட்டுகிறது. குழந்தைக்கு யார் என்றெல்லாம் தெரியவில்லை, அது அடையாளத்தை சுட்டி காட்டுகின்றது.